நமச்சிவாய வாழ்க. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசிகளில் தற்போது மிதுன ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டு ஒன்பதுக்குரியவர் சனி பத்தில் வருவதால் தொழிலில் மாற்றம் ஏற்படும். வேலையில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய காலம். வண்டி வாகன அமைப்புகளில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இது. தாயார் நலம் குறித்த கவலை ஏற்படும். சனி ஏழாம் சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் பெண்களாக இருந்தால் கணவனின் உடல்நிலையிலும், ஆண்களாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையிலும் அக்கறை வேண்டும். நண்பர்களுடன் வாக்குவாதம் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நிலம், வீடு போன்றவற்றில் ஏமாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வீடு வாங்கும்போது, வண்டி வாகனங்கள் புதிதாக வாங்கும்போது டாக்குமெண்ட் எல்லாம் சரிபார்த்து கவனமாக வாங்க வேண்டும். புதிய நபர்களை நம்பி எந்த காரியத்திலையும் இறங்க வேண்டாம். கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். புதிதாக புதிதாக தொழில் செய்ய விரும்புபவர்கள் கூட்டுத் தொழில் செய்ய வேண்டாம். எட்டாம் அதிபதி சனி ஏழாம் இடத்தை பார்ப்பதால் கூட்டாளிகள் மூலம் ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏற்கனவே கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் முழு பொறுப்பை நண்பர்களிடம் ஒப்படைக்காமல் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம். பாக்கியாதிபதி சனி பகவான் பத்தில் வருவதால் கோயில் திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு கூடி வரும். கோயில் திருப்பணிகளில் தலைமை பொறுப்பு கிடைக்கும். தந்தையால் ஆதாயம் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தந்தையின் தொழிலையே தன் தொழிலாக செய்பவருக்கு மேன்மை ஏற்படக்கூடிய காலம். தந்தையின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இஷ்ட தெய்வ வழிபாடு பாக்கியத்தை அளிக்கும்.